Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி இஞ்சியில் தொக்கு பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வயதினர் உள்ளவங்களுக்கும் இது வந்து சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா பெரிய பூண்டாக பார்த்து ஒரு பூண்டு ஃபுல்லாக நான் எடுத்துட்டு அதில் உள்ள பல் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி நான் வந்து தோல் உரிச்சிட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இஞ்சி தொக்கு தான் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வறுத்து பொடி பண்ண வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டுத்தையும் நான் சேர்த்து எடுத்து போட்டிருக்கேன். நாலே நாலு கருவேப்பிலை, காரத்துக்கு 4 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி நம்ம வந்து இஞ்சி தொக்குல சேர்த்துக்க போகிறோம். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து நல்லெண்ணெயில தான் செய்யணும். நமக்கு வாசனையாகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால நான் வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில தான் செய்கிறேன். இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். கடுகும் வெந்தயமும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நமக்கு கடுகும் வெந்தயமும் செவந்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் மிளகா வத்தலும் சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். தனியாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறமா மல்லியும் நமக்கு லைட்டாக செவந்தா போதும், ரொம்ப செவக்கக்கூடாது. மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாமே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து ஒரு தட்டில் சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்தது எல்லாத்தையும் நான் வந்து எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து மிளகா வத்தல் வறுத்த எண்ணெயிலேயே நம்ம வந்து இஞ்சியும் சேர்த்துக்குவோம். இஞ்சி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நமக்கு நல்லா வெந்து வரணும். அதனால கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம இதில் வந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நான் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா நான் வந்து வதக்கி விட்டுருக்கேன். நிறம் கொஞ்சம் மாறி வந்திருக்கு நமக்கு. இதோட நான் வந்து எண்ணெயெல்லாம் வடிய வச்சுட்டு ஒரு நல்ல அகலமான ஒரு பிளேட்ல நம்ம வச்சு ஆற வச்சிருவோம்.
இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து இஞ்சியை நான் இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்துகிட்டு நான் அதில் வந்து ஆற வச்சிடுறேன். கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு ஆறட்டும். இப்போ நான் விட்டுருக்கிற அதே எண்ணெயிலேயே நான் வந்து பூண்டையும் சேர்த்துக்கிறேன். தனித்தனியாக தான் நம்ம வந்து இதை வறுக்கணும். பூண்டு வந்து நமக்கு சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடும். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து கொஞ்சம் கலர் மாறணும், நமக்கு நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பூண்டும் நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு, கலரும் நமக்கு நிறம் மாறி வந்திருக்கு. இதோட நான் இந்த பூண்டையும் நல்ல எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துடுறேன். இப்போ நமக்கு வறுத்த மசாலா எல்லாமே நல்லா ஆறி வந்துடுச்சு. நான் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. தண்ணி எதுவுமே விடாமல் நல்லா நம்ம கோர்ஸாக நம்ம வந்து இதை திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மசாலாவும் நல்லா நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. தனியா வந்து மெயினாக நல்லா அரைப்பட்டு வரணும் நமக்கு இந்த அளவுக்கு. இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் நான் இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஆறி வந்துருச்சு, அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து மிளகா வத்தல் அரைச்சதுலேயே நான் வந்து இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் நான் வந்து சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு எல்லாமே நான் இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். தண்ணியே விடக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து நல்லா அரைப்பட்டு நமக்கு இந்த அளவுக்கு வரணும். இஞ்சியில் வந்து நார் இருக்க தான் செய்யும். நம்ம இப்போ நம்ம அதையும் சேர்த்து நம்ம அரைக்கும் போது நமக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பெரிய எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதை நான் ஊற வச்சிருக்கேன். பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த புளியை மட்டும் தனியாக நம்ம வந்து வடிகட்டி அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நான் வந்து புளியை தனியாக நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி விடக்கூடாது, நமக்கு ஊறணுங்கிறதுக்காக தான் நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதனால் இந்த புளியை மட்டும் நான் வடிகட்டிட்டு அதை புளியை மட்டும் நம்ம சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், எல்லா புளியும் நான் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ வந்து நான் புளியை போட்டுட்டு நான் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நமக்கு வந்து அரைஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு இந்த தொக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நமக்கு இஞ்சி தெரியவே கூடாது, இஞ்சியும் சரி பூண்டும் சரி நமக்கு தெரியவே கூடாது. புளியும் அதே மாதிரி அங்கங்கே நிற்கக்கூடாது. நமக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வரணும். இப்போ நல்லா அரைப்பட்டு நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாயில் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து நாலே நாலு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அது கூட நான் வந்து ஒரே ஒரு மிளகா வெத்தலும் கிள்ளி சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ நமக்கு கருவேப்பிலையும் மிளகா வத்தலும் நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து மிக்சியில் அரைச்ச விழுதியும் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு அப்புறம் நம்ம வறுத்த மசாலா எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நம்ம வந்து இதோட சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து அரைச்சதுல ஒரு துளி கூட நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. விடும்போதும் சரி, மிக்சி ஜாரில் தண்ணி விடவோ எதுவுமே நம்ம வந்து பண்ணக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் நம்ம வந்து இந்த தொக்கு வந்து செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா நம்ம வந்து நமக்கு மஞ்சள் தூள் உப்பு எல்லாமே நல்லா சேர்ற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட எண்ணெய் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். எண்ணெயும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த தொக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் ஊறி நல்லா கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு இந்த எண்ணெய் எல்லாம் நமக்கு அந்த ஊறுகாயில் அந்த தொக்குல நமக்கு இறங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இது கூட கலருக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். இதை போடும்போது நமக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்ல கலராக இருக்கும். அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். காரம் ஒன்றும் இருக்காது பெருசாக. மிளகா வத்தல் கூட பார்த்தீங்கன்னா நான் 4 மிளகா வத்தல் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து சுற்றி வர நமக்கு நல்லா நமக்கு கசிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் 1 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போடும்போது நமக்கு அந்த இஞ்சியோடைய புளியோட கடுப்பு வந்து இருக்காது, டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். காரம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்வீட்டும் கொஞ்சம் காரமாக இருந்ததுன்னா நமக்கு இந்த தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சாதத்தோட சூடான சாதத்தில் நெய் விட்டுட்டு இந்த தொக்கையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம், ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இப்போ நமக்கு சுற்றி வர எண்ணெய் கசிஞ்சு நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி வர எண்ணெய் கசிஞ்சு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி வர நல்ல எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. நான் இதோட கேஸையும் ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சூடான சாதத்தில் நம்ம இந்த இஞ்சி தொக்கை போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம அதே மாதிரி தயிர் சாதம், தாளித்த தயிர் சாதத்துலேயும் நம்ம வந்து இதை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இப்போ தாளித்த தயிர் சாதம் தான் பண்ண போகிறேன். அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்னுடைய ஸ்டைலில் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம தாளித்த தயிர் சாதத்துக்கு சில பொருட்களை வந்து நம்ம அரைக்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நான் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், நல்ல பெரிய பச்சை மிளகாயை ஒன்று எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து எப்போவுமே தயிர் சாதத்துக்கு இஞ்சி போட்டு தான் நான் வந்து அரைப்பேன். ஆனால் நம்ம இன்றைக்கி இஞ்சி தொக்கு பண்ணியிருக்கிறதுனால நான் தயிர் சாதத்துக்கு தனியாக இஞ்சி போடலை. அதனால் இந்த ரெண்டையும் மட்டும் நல்லா கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் கருவேப்பிலை ரெண்டுமே நமக்கு வந்து இந்த அளவுக்கு கிரைண்ட் ஆகி வந்திருக்கணும். இது தனியாக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா கொலசலாக இந்த அளவுக்கு நல்ல கொலசலாக வடிச்சிட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இந்த தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு முதல்ல இந்த தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து கெட்டியான தயிர் சேர்த்துக்குவோம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நல்ல திக்கான தயிராகவும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தயிரும் பாலும் நான் வந்து சரிசமமாக சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு ரொம்ப புளிப்பு இல்லாமல் நமக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம கழித்து சாப்பிட்டா கூட நமக்கு வந்து ரொம்ப புளிப்பு தெரியாது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து கடாய் எடுத்துட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு நமக்கு. இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு மிளகா வத்தல், வாசனைக்காக நாலே நாலு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் செவந்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் அரைச்ச விழுதையும் இதோடு சேர்த்துக்குவோம். ஏன்னா கண்டிப்பாக பச்சை ஸ்மெல் இருக்கும். நம்ம வதக்கிட்டு நம்ம தயிர் சாதத்தில் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா நம்ம வந்து வதக்கிடுவோம். நான் வந்து கேஸை ஃபுல்லாக ஆஃப் பண்ணியாச்சு. கேஸை ஆஃப் பண்ணிட்டு நான் இதை போட்டுக்கிறேன். இல்லைன்னா நமக்கு வந்து நிறம் மாறி வந்துடும். இது வந்து நல்ல உரப்பு வந்து காரம் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கி வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாளிச்சதை எல்லாமே நம்ம வந்து இந்த சாதத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதத்தை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கருவேப்பிலையை அரைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த தயிர் சாதத்தில் அவ்வளோ.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளுடைய தாளிச்ச தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். நம்மளுடைய தாளிச்ச க்ரீன் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே நம்ம வந்து இஞ்சி ஊறுகாய், நான் இன்றைக்கி செஞ்ச உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.